இந்த tea ரெடிமிக்ஸில் வெந்நீர் விட்டு மிக்ஸ் பண்ணால் போதும், ஒரே நிமிஷத்தில் வாசனை மூக்கை துளைக்கும் புத்துணர்ச்சியூட்டும் masala tea ready. Train, bus அப்படின்னு டிராவல் பண்ணுற டைம்லேயும் சரி, இல்லை வீட்டில் பால் இல்லாத சமயங்கள்லையும் சரி, இந்த tea ready mix உங்கள் கையில் இருந்ததுன்னா பிஸ்கெட், பிரெட் இது கூடலாம் டிப் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்டியான tea சட்டுன்னு ஒரே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க இந்த tea ready mix எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக பேனில் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, வெள்ளை மிளகு சேர்க்கிறதா இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவில் பட்டை, ரெண்டு இன்ச் அளவில் சுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸ் தீய மீடியமாக வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். வாசம் வரணும், அதே சமயம் இந்த பொருட்கள் எல்லாமே கையில தொட்டா நல்லா சுள்ளுன்னு சூடா இருக்கணும். இந்த பதம் வர்ற அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே நல்லா ஆற வச்சுட்டு ஈரப்பதம் இல்லாத ட்ரையா இருக்கிற மிக்சி ஜார் கப்ல சேர்த்துக்கோங்க. இந்த பொருட்கள் கூட அரை கப் அளவுக்கு tea பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்க எந்த brand tea powder tea powder use பண்றீங்களோ அந்த tea பவுடரை இது கூட சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா நைஸா உங்களால எந்த அளவுக்கு ஃபைனா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சிட்டு ஒரு ஜல்லி வச்சுட்டு அதுல இந்த பொடியை சேர்த்துட்டு கப்பிகள் இல்லாத மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்ப ஜல்லியில மீதமா இருக்கிற கப்பிகளை வேஸ்ட் பண்ணாம tea பவுடர்ல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருங்க. அந்த tea பவுடரை சேர்த்து tea செய்தாலுமே tea நல்லா வாசனையாவும் சுவையாவும் இருக்கும். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல நைஸ் பவுடரா அரைச்சிருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா அதே மிக்சி ஜார் கப்ல அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை சேர்க்கறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லட்டா வெல்லத்தை கூட பொடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்ப இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணீர் சேர்க்காம உங்களால எந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இது போல நைஸா அரைச்சுக்கணும். அரைச்ச இந்த பவுடரை நம்ம ஆல்ரெடி அரைச்சு வச்சிருந்தோம்ல tea பவுடர், அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இதுல அரை கப் அளவுக்கு மட்டும் தான் சர்க்கரை சேர்த்திருக்கேன். சோ இந்த tea எனக்கு அரை தித்திப்பு தான் கொடுக்கும். அதுதான் எனக்கு பிடிச்ச சுவை. உங்களுக்கு முழு தித்திப்பு சாப்பிட்றதுல விருப்பம்னா நீங்க ஒரு கப் அளவுக்கு கூட சர்க்கரையை தாராளமா பயன்படுத்திக்கலாம். சர்க்கரைக்கு பதிலு நாட்டு சர்க்கரை, வெல்லத்தையுமே நீங்க ஒரு கப் அளவுக்கு இதுல சேர்த்து அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ masala tea ready mix ready. இந்த tea ரெடி மிக்ஸை நல்லா சுத்தமான ஈரப்பதம் இல்லாத ட்ரையான கிளாஸ் கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்கவே தேவையில்லை. வெளியிலே வச்சு ஒரு மாசத்துல இருந்து ரெண்டு மாசம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டே போகாது. நம்ம வீட்டில் பால் இல்லாத சமயங்கள்லாம் இந்த masala tea ready mix நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த tea ரெடி மிக்ஸை வச்சு சட்டுன்னு ஒரே நிமிஷத்துல எப்படி tea போடுறதுன்னு பார்ப்போம். tea கப்ல உங்களுக்கு தேவையான அளவுக்கு tea ரெடி மிக்ஸை சேர்த்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நல்லா சூடா இருக்கிற கொதிக்கிற தண்ணீரை பவுடர்ல சேர்த்து ஸ்பூனால ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த டீயை அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு ரெஸ்ட்ல விட்டுருங்க. இப்ப பாருங்க, இந்த டீக்கும் அடியில, அதாவது கப்புக்கும் கீழே இந்த மசாலா டீல உள்ள இந்த கப்பிகள் எல்லாமே போய் தேங்கிடும். மேலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரான tea கிடைச்சிரும். இதை இப்போ நீங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இந்த டீயை அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். இல்லைனா சிலருக்கு tea கூட நல்ல கிறிஸ்பியான பிஸ்கெட், அதே சமயம் நல்ல சாஃப்டான பிரெட்டு கூடலாம் டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். இது போலலாம் சாப்பிடும் போது இந்த tea ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த masala tea ready மிக்ஸை உங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. கூடவே ஒரு ஃப்ளாஸ்கில் சுடுதண்ணியும் வச்சுக்கோங்க. நீங்கள் வெளியூருக்கு ட்ராவல் பண்ணும்போது, அதாவது ட்ரெயின்லையோ பஸ்லையோ லாங்காக ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் கடையிலெல்லாம் வாங்கி tea குடிக்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்களே சட்டுன்னு டீயை, அதுவும் வீட்டு டீயை ட்ராவல் பண்ணும் போதே என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். நீங்களும் இந்த masala tea ரெடி மிக்ஸை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.